பெரும்பாலும் நம்ம எல்லா வீடுகள்லையுமே இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற அந்த கேஸ் அடுப்பு தரமானதாக இருக்கா அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லான எரிவாயுவாக இருக்கட்டும் இல்லை நெருப்பாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தையும் கூட அதிகமாக புழங்குற அந்த கேஸ் அடுப்பு கண்டிப்பாக தரமானதாக தானே இருக்கணும். இதை செக் பண்ணுறதுக்காக தான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கேஸ் அடுப்புக்கெல்லாம் Star Rating கொடுக்க போகிறதா மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த Star Rating எப்படி கொடுப்பாங்க, எதன் அடிப்படையில் கொடுக்க போறாங்க, இதன் மூலமா வாடிக்கையாளர்களான நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்தியால பெரும்பாலும் எல்லா வீடுகளும் கேஸ் அடுப்புக்கு மாறிக்கிட்டே வரும். இன்னும் எங்கெல்லாம் கேஸ் அடுப்புக்கு மாறாம விறகடுப்பு பயன்படுத்திட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் நம்ம கேஸ் அடுப்பை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில நம்ம பயன்படுத்துற அந்த அடுப்பு தரமானதா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி தான் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசத்துல இருந்து அடுத்த மூணு வருஷத்துக்கு உற்பத்தி ஆகிற எல்லா கேஸ் அடுப்புகளுக்குமே Star Rating கொடுக்கணும் அப்படின்னு மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. சரி, இந்த ரேட்டிங் எதை பொறுத்து அமையும், என்னென்ன கிரைட்டீரியாஸ்லாம் இதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கேஸ் அடுப்பு எவ்வளோ ஹீட் கெப்பாசிட்டியை தாங்குது, எவ்வளோ நேரத்துக்கு அந்த ஹீட்டை அதை ஹோல்ட் பண்ணுது, அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட ஹீட் டெம்பரேச்சரை கொண்டு வரதுக்கு அது எவ்வளோ கேஸை பயன்படுத்துது அப்படிங்கிற முக்கியமான கிரைட்டீரியாஸ் எல்லாம் அடிப்படையில வச்சுதான் இந்த ரேட்டிங்கை கொடுக்க போறாங்க. மத்திய அரசு இதை மினிஸ்ட்ரி ஆஃப் பவரோட டைப் பண்ணி தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ண போறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் அமல்ல இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த ரேட்டிங் மெக்கானிசம் எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னாடியே சொன்ன கிரைட்டீரியாவினுடைய அடிப்படையில தான் ஒவ்வொரு அடுப்புக்குமே அந்த ரேட்டிங் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில ஒரு அடுப்புக்கு அறுபத்தெட்டு சதவீதம் தான் குவாலிஃபை ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்டார் அப்படின்னு ரேட்டிங் கொடுப்பாங்க. இன்னும் ஒரு சில அடுப்புகள் எண்பது பர்சன்டேஜ் இதுல ரீச் பண்ணிருக்கு அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஸ்டாரை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ அதிகமான Star Rating ஒரு அடுப்புக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு அது ஒரு சேஃபான அடுப்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாடிக்கையாளரான நம்ம ஒரு புதுசாக ஒரு அடுப்பை பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா இந்த ரேட்டிங் அடிப்படையில நம்ம எதை வாங்குறது அப்படின்னு சூஸ் பண்றதுக்கு உதவியா இருக்கும். சரி, இந்த ரேட்டிங் எல்லாம் மத்திய அரசு மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் கூட டைப் வச்சு தான் கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம். இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடுப்பை உற்பத்தி செய்யற உற்பத்தியாளர்கள் எல்லாமே அவங்க உற்பத்தி பண்ற பேட்ச்ல இருந்து மூணு சாம்பிள்ஸை லேப் டெஸ்ட்டுக்கு கொடுக்கணும். இந்த லேப் டெஸ்ட்டை யாரெல்லாம் பண்ணுவா அப்படின்னு பார்த்தோம்னா, என்ஏபிஎல் அப்படின்னு சொல்லப்படுற தேசிய அங்கீகார வாரியம், அப்படி இல்லைன்னா சிஎஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படுற அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சில், அதுவும் இல்லைன்னா ஐஎல்ஏசி அப்படின்னு சொல்லப்படுற சர்வதேச ஆய்வக அங்கீகார அமைப்பு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆய்வகங்களோட அங்கீகாரம் பெற்ற லேப்ஸ்ல மட்டும்தான் இந்த சாம்பிள்ஸை டெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு கைட்லைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுப்புகளை உற்பத்தி செய்யற உற்பத்தியாளர்கள் அங்கீகாரம் பெற்ற லேப்ல போயிட்டு அவங்களோட மூணு சாம்பிள்ஸை கொடுத்து டெஸ்ட் பண்ணணும். இந்த மூணு சாம்பிளையும் டெஸ்ட் பண்ணிட்டு தான் இந்த மாடலுக்கு எவ்வளோ ரேட்டிங் தரணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க.
அதுக்கேற்ற மாதிரி அடுப்புகளுக்கு ரேட்டிங்கும் கிடைக்கும். ஸோ இதன் மூலமா நம்ம வீடுகளில் பயன்படுத்துகிற கேஸ் அடுப்புக்கு இன்னும் கொஞ்சம் சேஃபாக அதோட எஃபிஷியன்சி எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு லேப்ல நம்ம டெஸ்ட் பண்ணி அதுக்கு ரேட்டிங் கிடைக்குது அப்படின்னா வாடிக்கையாளர்களான நமக்குமே ஒரு அடுப்பு வாங்கும்போது அதோட எஃபிஷியன்சி அதோட ரேட்டிங் வச்சு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதனால தான் மத்திய அரசு இந்த திட்டத்தை லான்ச் பண்றதா குறிப்பிட்டிருக்காங்க.